இதை பார்க்கும்போது எழுபத்தி எட்டு ஆண்டு கால சுதந்திரம் இன்னைக்கு சுதந்திரமா இருக்குதா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் இந்தியால ஒரு பெண் கற்பழிக்கப்படுறாங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. அவங்களோட பெல்விக் போன், இடுப்பெலும்பு உடைக்கப்பட்டிருக்கு, கால் தொண்ணூறு டிகிரி அளவு விரிக்கப்பட்டிருக்கு. அவங்க போட்டிருந்த அந்த கிளாஸோடைய பீஸ் கண்ணுக்குள்ள போய் அது கண்ணுல இருந்து ப்ளீடிங் ஏற்படுத்திருக்கு. குட் டச் எது பேட் டச் எதுன்னு சொல்லி தராங்கல்ல, அந்த பேட் டச் நடந்தா என்ன அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்றத சொல்லி தராங்களே தவிர பேட் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த ஆணுக்கும் இங்க சொல்லி தரது இல்லையே. இங்க தண்டனைகள்லாம் கடுமையா தான் இருக்கு, ஆனா யாருக்கு அப்படின்றதுதான் இங்க சந்தேகமா இருக்கு. அதுவரை பெண்களை வாழ விடுங்க, அவங்களுக்கான உரிமைகளை கொடுக்காட்டியும் அவங்களுக்கான சலுகைகளை கொடுக்காட்டியும் அவங்க வாழ்றதுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையவாது ஏற்படுத்தி கொடுங்க. இந்தியாவுடைய சுதந்திர தினம் அதை ரொம்ப வெகு விமர்சையா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி முடிச்சிருக்கோம். பிரதமர்ல இருந்து முதல்வர் வரை எல்லாரும் கொடியேத்தி ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடி வந்திருக்கோம். இந்த சுதந்திர இந்தியால இந்தியர் அப்படின்ற பெருமையோட நம்ம அந்த நாளை கடந்து வந்திருக்கோம். ஆனா இந்த சுதந்திர தின விழாவுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இந்தியால ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்து. கொல்கத்தால ஒரு டாக்டர், பிஜி படிக்கக்கூடிய டாக்டரை ரொம்ப கொடூரமா கூட்டு பலாத்காரம் செஞ்சு கொலை செஞ்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது எழுபத்தி எட்டு ஆண்டு கால சுதந்திரம் இன்னைக்கு சுதந்திரமா இருக்குதா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஒரு காலத்துல பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்திய மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு பேச்சுரிமை இல்ல, எழுத்துரிமை இல்ல, சொத்துரிமை இல்ல, வாழ்றதற்கு கூட உரிமை இல்லாத நிலைமையில பல இடங்கள்ல எழுச்சி நடந்தது, போராட்டம் நடந்தது. அப்போ அதெல்லாத்தையும் தாண்டி பல தியாகங்களுக்கு அப்புறமா இந்த இந்திய சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திர நாட்டுல நமக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, சொத்துரிமை, வாழ்றதுக்கான உரிமை, எல்லா உரிமைகளும் இங்க இருக்கு. யார் எந்த வழியை பின்பற்றாங்களோ அந்த வழியை பின்பற்றக்கூடிய உரிமைகளும் இங்க இருக்கு. இதனாலதான் என்னவோ மக்களுக்கு இன்னும் அதிகமா சுதந்திரம் கொடுக்கப்பட்டுருச்சு. பேச்சுரிமை அப்படின்னா யார வேணா எவ்வளவு வேணா கொச்சையா பேசலாம், யாரும் அதை கேட்க மாட்டாங்க. எழுத்துரிமை அப்படின்னா யாரை பத்தி வேணா இங்க தவறா எழுதலாம், அதை போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு மக்கள் கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் என்ன செயலை வேணா செய்யலாம், அதை எந்த இடத்துல வேணா செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இந்தியால பெரும்பாலும் காண முடியுது. எஸ்பெஷலா செக்ஸுவல் அசால்ட்டா இருக்கட்டும், ரேப்பா இருக்கட்டும், சைல்ட்ஹுட் அபியூஸா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு ஆண் இந்த இந்தியால தாராளமா செய்யலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இந்த இந்திய மக்களுக்குள்ள அதிகமா வந்திருக்கு. ஏதோ ஒரு கேஸ கேட்டுட்டு இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்ற நிலைமை இந்தியால இல்ல. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் இந்தியால ஒரு பெண் கற்பழிக்கப்படுறாங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட இந்தியால ஏதோ ஒரு மூலையில ஒரு பெண் கற்பழிக்கப்படுறாங்க. இந்த நிலைமையை பார்க்கும்போது என்னன்னு சொல்ல முடியும்? மிருகம் கூட ஒரு மனிதனை தாக்கும் போது அந்த மனிதன் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னா அந்த மனிதன் அப்படியே விட்டுட்டு போயிடும். இதை நம்ம நிறைய பெரும்பாலும் பார்த்திருப்போம். ஆனா இந்த கொல்கத்தால நடந்த ஒரு கூட்டு பலாத்காரம் எவ்வளவு கொடுமையா நடந்திருக்கு தெரியுமா? அவங்களுடைய உடம்புல இருந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க.
நூத்தி முப்பது மெல்லி செமனல் ஃப்ளூயிட் இருந்திருக்கு. அப்படின்னா அஞ்சு ஆண்களுக்கு மேலாக கூட்டு பலாத்காரம் செஞ்சு அவங்கள கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இன்னும் அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் எல்லாம் அவங்க படிச்சு காட்டுறாங்க. அதை கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமானதாக இருக்கு. அவங்களோட பெல்விக் போன், இடுப்பெலும்பு உடைக்கப்பட்டிருக்கு. கால் தொண்ணூறு டிகிரி அளவு விரிக்கப்பட்டிருக்கு. அவங்க போட்டிருந்த அந்த கிளாஸோடைய பீஸ் கண்ணுக்குள்ள போய் அது கண்ணுல இருந்து ப்ளீடிங் ஏற்படுத்திருக்கு. அவங்க இறந்த பிறகும் அவங்க கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற நிலைமையை காட்டு. எவ்வளவு கஷ்டமா இருக்கு, கேட்கவே முடியல, இமேஜின் பண்ணியே பார்க்க முடியல. அப்ப அந்த பெண் அந்த நேரத்துல எவ்வளவு கொடுமையா அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு பெண்ணை தாண்டி ஒரு மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு டாக்டர், எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு டாக்டர் உயிரை காப்பாத்திட்டா தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்துனீங்க, நீங்க தான் என்னோட கடவுள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சேவையில இருக்கக்கூடிய பெண்ணை எப்படி இப்படி செய்ய மனசு வரும்? அப்போ அவங்க ஆண்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்கக்கூடிய நிலைமை இருக்கு. அதை தாண்டி இவங்க எல்லாம் மனுஷங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரிதான் இந்த சம்பவம் நம்மளுக்கு காட்டுது. இவ்வளவு கொடூரமா நடந்துகிட்ட அந்த குற்றவாளிகளை உடனே மறுநாளே கைது செய்யறாங்க. சரி, குற்றவாளிகளை புடிச்சிட்டாங்க, தண்டனை கிடைச்சிருச்சா? இல்ல. அங்க நிலவரம் வருது, இல்ல அந்த டாக்டர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. எப்படி இதை சொல்ல மனசு வரும்? அந்த டாக்டருடைய பெற்றோர் பேரண்ட்ஸ் கிட்ட போய் அவங்கள டார்ச்சர் பண்ணிருக்காங்க. இல்ல இந்த பாடியை நீங்க எரிச்சிருங்க, அடையாளம் தெரியக்கூடாது அப்படின்னு. இப்போ இந்த நாட்டுல பணமோ பவரோ இருந்தா என்ன வேணா செய்யலாம், யார் வேணா எதை வேணா செய்யலாம் அப்படின்ற நிலைமை தானே இங்க இருக்கு. National Criminal Records Bureau N C R B வெளியிட்டிருக்காங்க. இந்தியால மட்டும் இந்த பாஸ்ட் ரெண்டு வருஷத்துல எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்து செக்ஸுவல் அசால்ட் அதிகமாயிருக்கு அப்படின்னு. எண்பது பர்சன்ட் ஆன பெண்கள் இங்க சைல்டு அபியூஸ்ல இந்த இந்தியால இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுது. இதுக்கெல்லாம் தைரியம் எங்க இருந்து வந்தது? ஒரு பெண்ணை பார்த்தாலே அவ எந்த உடை அணிஞ்சிருந்தாலும் அந்த பெண்ணை பார்த்தாலே தவறா நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு ஆணுக்கு தோணுதா? அதனாலதானே இவ்வளவு விஷயங்கள் இங்க நடக்குது. எல்லா ஆண்களையும் கண்டிப்பா குறை சொல்ல முடியாது. ஆனா பெரும்பான்மை இங்க என்ன நடக்குது? ஒரு பெண் தன்னோட வீட்டை விட்டு வெளியே போகும்போதே தனக்கு என்ன நடக்குமோ, யார் என்ன செய்வாங்களோ அப்படின்ற பயத்தோடயே தான் இந்த இந்தியால வெளியே போக முடியும். அது ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், அது ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், இல்ல அவங்க பணிபுரியிற இடமா இருக்கட்டும், இல்ல அவங்க எவ்வளவு பெரிய உயர் பதவியில இருந்தாலும் கூட அவங்கள பாதிக்கக்கூடிய ஆண்கள் அவங்கள சுத்தி இருந்துகிட்டே தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இன்னைக்கு இந்த செக்ஷுவல் அசால்ட் அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு. நிறைய மக்களுக்கு இந்த கொல்கத்தால நடந்த செய்தி கூட சாதாரணமா செய்தியா தான் கேக்குது. ஏன்னா இந்தியால அவ்வளவு சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குல்ல. ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு பெண் கற்பழிக்கப்படுறாங்க, அந்த செய்தி தானே கேட்ட உடனே பரபரப்பாகும். அப்படியே கொஞ்ச நாள்ல அதை மறந்துருவாங்க, அடுத்து ஒரு செய்தி வரும். இது ஒரு சைக்கிளா தொடர்ந்து நடந்துட்டே இருக்கனால அது கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய மக்கள் சர்வசாதாரணமா எடுத்துட்டு போற நிலைமை இங்க வந்துருச்சு. அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்னு சொல்லி வச்சு பெண்களை அடக்கி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு குடும்பத்தோட சூழ்நிலை தாண்டி, சமூகத்தோடைய சூழ்நிலையை தாண்டி ஒரு பெண் வெளியே வந்து தன்னுடைய கால்ல நிக்கணும், தனக்குன்னு ஒரு மதிப்பு வேணும் அப்படின்றதுக்காக எவ்வளவோ பாடுபட்டு ஒரு பெண் வெளியே வராங்க. குழந்தைங்களுக்கு இன்னைக்கு டீச் பண்ணிட்டு வராங்க செக்ஸ் எஜுகேஷன் அப்படின்னு. குட் டச்னா எது, பேட் டச்னா எது அப்படின்னு. குட் டச் எது, பேட் டச் எதுன்னு சொல்லி தராங்கல்ல, அந்த பேட் டச் நடந்தா என்ன அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்றத சொல்லி தராங்களே தவிர பேட் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த ஆணுக்கும் இங்க சொல்லி தரது இல்லையே. ஈவன் சைல்ட்ஹுட் அபியூஸ்ல இருந்து வளர்ந்த ஒரு பெண்ணா இருந்தா கூட தன்னுடைய மகனுக்கோ தன் வீட்டுல இருக்கக்கூடிய ஆணுக்கோ இது செய்யக்கூடாது, இது எவ்வளவு பெரிய பாதிப்பு உள்ளத்தால உடலால ஏற்படுத்தும் அப்படின்றத யாருக்கும் சொல்றது இல்லையே, பேசுறது இல்லையே. ஒரு பஸ்ல போகும்போது ஒரு பெண்ணை அபியூஸ் பண்ணாங்க அப்படின்னா அது அப்படிதான் இருக்கும், நீ அட்ஜஸ்ட் பண்ணி பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை தானே இந்த சமூகத்துல இருக்கு. அதனாலதான் இவ்வளவு சம்பவங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த கொல்கத்தா சம்பவம் முடிஞ்ச உடனே அடுத்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. ஒரு ஃபீமேல் டாக்டர் டியூட்டில இருக்காங்க. அங்க வரக்கூடிய ஒரு ஆண் ஹாஃப் நியூடா வந்து அவங்கள செக்ஷுவல் அசால்ட் பண்றான். அப்ப அந்த பெண் வேகமா அவங்கள எதிர்க்க ட்ரை பண்றான். அப்போ அவன் ஓடிடுறான். இந்த சம்பவம் அதை தொடர்ந்து அப்படியே வருது. இது வெளியே வர்ற கேஸ். இன்னும் வெளியே வராம எவ்வளவோ விஷயங்கள் இந்த இந்தியால தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எல்லாரும் பேசுறாங்க, யூடியூப்ல இருக்கக்கூடிய எல்லாரும் பேசுறாங்க இதை பத்தி, எல்லாரும் அவேர்னஸ் கொடுக்குறாங்க. ஆனா இதற்கான சொல்யூஷனை யார் கொடுக்கறது, யார் செய்யறது? கேட்டா பவர்ல இருக்கவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிடும். பவர் யாரோட கையில இருக்கு? ஜனநாயகம் தானே இங்க நடக்குது. ஜனநாயகம்னா ஒவ்வொரு மக்களுக்கும் அதுல பவர் இருக்குதானே. அப்ப என்னால எந்த மாற்றத்தையும் எடுத்துட்டு வர முடியாதா? தண்டனைகள் கடுமையாக்கப்படாத வரை குற்றங்கள் இங்க குறையவே குறையாது. இங்க தண்டனைகள்லாம் கடுமையா தான் இருக்கு. ஆனா யாருக்கு அப்படின்றதுதான் இங்க சந்தேகமா இருக்கு. யாராவது ஒரு ஏழையோ ஒரு குற்றத்துல மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அவனுக்கு தண்டனை கடுமையா இருக்கும். யாராவது ஒரு செல்வந்தனோ யாராவது ஒரு பவர்ல இருக்கவனோ ஒரு குற்றம் செஞ்சான் அப்படின்னா அவனுக்கு தண்டனை இங்க இருக்காது. இந்த ஒரு மோசமான நிலைமையில இருந்து நம்ம கண்டிப்பா வெளியே வரணும். இது ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதி. ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய டாக்டர் அப்படின்ற நிலைமையில இருக்கக்கூடியவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண நிலைமையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன நிலைமை இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பார்க்கக்கூடிய தருணம். சரி, நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க, நீங்க சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னா இஸ்லாமிய சட்டங்கள் தான் இதுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷனா இருக்கும். இஸ்லாமிய முறைப்படி ஒருத்தர் கற்பழிச்சான் அப்படின்னா எல்லாரும் ஊரே கூடி அவனை நடு ரோட்ல தூக்குல போடணும். அப்பதான் அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு தோணும், இந்த மாதிரி ஒரு நிலைமை எனக்கு வரக்கூடாது அப்படின்ற பயம் தோணும். சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், அப்பதான் குற்றங்கள் குறையும். இந்த சைல்ட்ஹுட் அபியூஸ் எல்லாம் பண்றது யாரு அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கவங்க தான், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். அப்ப அந்த குழந்தைக்கு மட்டும் நீ கவனமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்றதுனால எந்த மாற்றமும் வராது. அந்த குழந்தைகிட்ட தப்பா நடந்துக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கும் அவனோட உள்ளத்துல இது எவ்வளவு தவறு, எவ்வளவு மோசமான செயல் அப்படின்றத புரிய வைக்கணும். அதை எப்படிதான் புரிய வைக்க முடியும்? இன்னைக்கு சோசியல் மீடியால எங்க எடுத்தாலும், ஈவன் ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னாலும் அங்க ஒரு ஆட் வரும். அங்க விமனை ஒரு மாடலைஸ்டா, அவங்களோட பாடியை செக்ஷுவலைஸா ஒரு ஆணுக்கு தூண்டுதலா ஏற்படுத்துறாங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் பெண்களை போதை பொருளா பார்க்கக்கூடிய நிலைமை இன்னைக்குதான் அதிகமா இருக்கு. பல ஆண்டுகளா இது இருந்தாலும் இன்னைக்கு இன்னும் அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்க முடியும். ஒவ்வொரு ஆணோட உள்ளத்திலையும் ஒரு பெண்ணை காயப்படுத்துறது உடலாலோ உணர்ச்சியாலேயோ வார்த்தையாலேயோ காயப்படுத்துறது எவ்வளவு பெரிய கொடுமையான செயல் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கிறது. அதுவும் இந்த பெண்களால கண்டிப்பா முடியும். இஸ்லாம் விபச்சாரத்தை நெருங்காதீங்க, கற்பழிப்பு ரொம்ப மோசமான செயல், அதுல இந்த உலகத்திலயும் வேதனை இருக்கு, மறுமையிலயும் வேதனை இருக்கு அப்படின்றத போதிக்குது. சைல்ட்ஹுட் அபியூஸ் அப்படின்னு பேசின உடனே எல்லாரும் வந்துருவாங்க. அப்ப உங்களுடைய தூதர், உங்களோட முன்மாதிரி குழந்தைய திருமணம் முடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. திருமணம் முடிக்கிறது வேற, அபியூஸ் வேற. அப்படி இருந்தாலும் நம்ம வாழ்ற இந்த காலத்தை எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறமா தான் சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரத்துக்கு அப்புறமா தான் இந்தியன் பீனல் கோட் சட்டம் வருது. அந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறமா தான் பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடிக்க கூடாது அப்படின்னு வருது. இந்த இந்தியாலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈவன் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்திலே பதிமூணு வயசுல பதினஞ்சு வயசுல திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க.
ஏன்னா உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்துல போய் கேட்டு பாருங்க, அவங்களுடைய அம்மா எல்லாம் எந்த வயசுல திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு. இன்னும் பின்னாடி போக போக சின்ன வயசுல திருமணம் முடிக்கிற பண்பு எல்லா நாடுகள்லயும் இருந்தது. அது மாதிரிதான் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அரேபியால அவங்க திருமணம் முடிச்சாங்க. அது தவறா இல்லை. இன்னைக்கு யாரும் குழந்தை திருமணம் பண்றது இல்லையே. ஆனா இன்னைக்கும் கேரளால நம்ம பார்த்தோம் அப்படின்னா குழந்தை திருமணம் நடக்குது. யாரு பண்றா அப்படின்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகள், செல்வந்தர்கள். அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக குழந்தைகளை திருமணம் முடிக்கிறாங்க. ஈவன் இந்தியால போனோம் அப்படின்னா மன்னர்கள்லாம் அதை விட மோசமா அந்த புறம் அப்படின்ற ஒரு இடத்தை ஏற்படுத்தி அங்க பெண்களை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பல பெண்கள் வாழ்வாதாரமே இல்லாம மன்னனுக்காக மட்டும் சேவை செய்யறதுக்காக இருந்தாங்க. இன்னைக்கு நடக்கிறது அபியூஸ். எந்த பெண்ணை பார்த்தாலும் எந்த குழந்தைய பார்த்தாலும் தவறா நடந்துக்கணும் அப்படின்ற உள்ளம் ஒரு ஆணுக்குள்ள இருக்கு. அந்த எண்ணத்தை களையறதுக்கு என்ன முயற்சியோ அதுதான் நம்ம செய்யணும். அப்பதான் இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். சுதந்திர தினத்தை இப்பதான் கடந்து வந்திருக்கோம். உண்மையிலே சுதந்திரம் அப்படின்னா அது பெண்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கணும். ஒரு ஆண் பெண்ணை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புதாரி அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. எந்த ஒரு பெண் தனியா இந்த நாட்டுல வெளியே போகும்போது தைரியமா வெளியே போறாளோ அப்பதான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்ததாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதுவரை பெண்களை வாழ விடுங்க. அவங்களுக்கான உரிமைகளை கொடுக்காட்டியும் அவங்களுக்கான சலுகைகளை கொடுக்காட்டியும் அவங்க வாழ்றதுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையவாது ஏற்படுத்தி கொடுங்க. அவங்களுக்கான சலுகைகளை அவங்க போராடி கண்டிப்பா பெற்றுப்பாங்க. ஆனா அவங்களோட வாழ்வியல் உரிமைகளே பறிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.